வணக்கம் மக்களே, welcome to இது உங்கள் MK all in all YouTube channel. மக்களே, கம்ப்ளைண்ட் டைட்டில் பார்த்துருப்பீங்க. ஆமாம் ஃப்ரெண்ட்ஸ், இது வந்து ஒரு சின்ன வீடியோ தான். இந்த வீடியோ வந்து உங்களுக்கு பிடிச்சிருந்தா சொல்லுங்கள், சின்ன வீடியோ போடலாமா வேண்டாமான்னு. ரெகுலராக போட பார்க்குறேன். டெய்லி ரொட்டீன் மாதிரி வீட்டில் என்ன நடக்குதோ அப்பப்போ உங்களுக்கு சின்ன சின்ன வீடியோ போடலாம். ஓகே, அந்த மாதிரி நான் போடலான்ட்டு ஒரு ஐடியா இருக்குது. அது அந்த வீடியோ பாருங்கள். இப்போ வந்து பார்த்தீங்கன்னா என்னென்னா, காலையில் என்ன நடக்குதுன்னா, காலையில் பார்த்தீங்கன்னா டீ குடிக்கிறேன். இப்போ தான் டீ குடிச்சிட்ருக்குறோம். அப்புறம் எங்கள் பாப்பா வந்து ரெடி பண்ணிகிட்ருக்குறாங்க. அப்புறம் எங்கள் பையனை வந்து ரெடி பண்ணி அவனை வந்து ஸ்கூலுக்கு ரெடியாக இருக்கிறான் ஸ்கூலுக்கு போகிறதுக்கு. எங்கள் பாப்பா இப்போ ரெடி பண்ணிகிட்டு இருக்கிறாங்க. இப்போ அதுதான் நடக்குது. இங்கே பாருங்கள், பையன் ரெடியாக இருக்கிறான், பாப்பா ரெடி பண்ணிகிட்டு இருக்கிறாங்க. பாப்பா துணி இல்லாமல் இருக்கிறனால காட்டல. அதுக்கப்புறம் குழந்தைங்களுக்கு பாருங்க சாப்பாடு போட்டு வச்சுருக்கு. சாப்பாடு வச்சு அமுச்சு விட்ருவோம் ஸ்கூலுக்கு. கொண்டு போய் விட்டு போட்டு அப்புறம் எங்கள் ஒய்ஃபை கொண்டு போய் நான் 10 மணிக்கு வேலைக்கு விட்டு போட்டு நான் வந்து 12 மணிக்கு எனக்கு வந்து ஜொமோட்டோ வந்து ஒர்க்கு ஆரம்பிக்குது. நான் 12 மணிக்கு கிளம்பணும். இதுதான் ஃப்ரெண்ட்ஸ் இன்றைக்கி நடக்குது. ஓகே, என் பையன் செருப்பு வாங்கியிருக்கான், நான் புது செருப்பு, அதை காட்டுறான் பாருங்கள். நல்லா இருக்குது, நல்லா இருக்குது.
ஸ்பைடர்மேன் போட்டுடு.
Okay okay okay. இந்த மாதிரி நான் உங்களுக்கு ரெகுலராக வீடியோ போடலாமா என்னங்கிறது சொல்லுங்கள். கமெண்ட்டில் சொன்னீங்கன்னா தான் நான் போட முடியும். இந்த வீடியோக்கு எவ்வளோ பேர் வியூஸ் கொடுக்குறீங்க, எவ்வளோ பேர் பார்க்குறீங்க, நிறைய பேர் ஆதரவு கொடுக்குறீங்களா எப்படி என்னங்கிறத பார்த்துட்டு நான் ரெகுலராக இன்னைக்கு என்ன நடந்தாலும் வீடியோ அப்படி போட்டுக்கிட்டே இருக்கலான்னு ஒரு ஐடியா. சேனலுக்கு 2400 சப்ஸ்கிரைப் பண்ணிக்கிறீங்க, ரொம்ப ரொம்ப நன்றி. என்னோடய சேனலை வந்து இவ்வளோ தூரம் லைக் பண்ணிக்கிறீங்க, ரொம்ப நன்றி. மேலும் மேலும் நான் உங்களுக்கு நல்லா சூப்பரான வீடியோலாம் போட போகிறேன். கண்டிப்பாக எம்கே ஆலினால்னா எல்லாமே போடுவேன். அதுதான் MK all in all YouTube channel. எந்த இதாக இருந்தாலும் சரி, சமையல் வெளியே போய் விளாக் போடுறதா இருக்கட்டும், ஒரு கடை விளம்பரமாக இருக்கட்டும், இப்படி வீட்டில் என்ன நடக்குது எல்லாமே உங்களுக்கு சகலம் போடுறனால தான் அது MK all in all YouTube channel வச்சுருக்கிறேன். எம்கேனா என்னோடய பெயர் மணிகண்டன், அதை தான் எம்கேன்னு சுருக்கமாக வச்சுருக்கிறேன். இன்னொரு சேனல் இருக்குது, எங்கள் ஒய்ஃபோட சேனல் டிஎஸ்ஆர்பி யூடியூப் சேனல், அதையும் ரன் பண்ணிட்டு தான் இருக்கிறோம். அது வந்து எங்கள் ஒய்ஃபு முடிஞ்சாலும் வீடியோ போடுவாங்க. இப்போ அவங்களால முடியறதில்லைன்னா நான் தான் போட்டிருக்கிறேன். இனி அவன் மேலே அவங்க ஃபோனு புது ஃபோன் வாங்குறாங்க எங்கள் ஒய்ஃபு. புது ஃபோன் வாங்கிட்டாங்கன்னா அந்த சேனலை அவங்க ரன் பண்ணிக்குவாங்க, நான் இந்த சேனல் ரன் பண்ணிக்குவேன். ஏன்னா இந்த சேனலுக்கு எவ்வளோ எனக்கு முக்கியமோ அந்த சேனல் அவங்களுக்கு முக்கியம். அதனால் ரெண்டு சேனல் நல்லா ரன் பண்ணணும்னு நினைக்கிறோம். இனிமேல் ரெகுலராக சூப்பரான ஒரு வீடியோலாம் வரும்னு நினைக்கிறேன். பாருங்கள், எங்கள் பாப்பா ரெடி ஆகிட்டா பாருங்கள். பாவாடையெல்லாம் போடல, பாவாடையெல்லாம் போட்டால் ரெடி பண்ணிடுவாங்க. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இதுதான் இன்றைக்கி ஒரு வீடியோ. பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணி, கமெண்ட் பண்ணுங்கள். கமெண்ட்டில் சொல்லுங்கள் இந்த வீடியோ எப்படி இருந்துச்சுன்னு. ரெகுலராக வீடியோ போட பார்க்குறேன். பாய்.